பந்தலூர் பஜாரில் ஓசோன் படலத்தை பாதுகாப்பது குறித்த விழிப்புணர்வு நடைபயணம் நடைபெற்றது. தமிழ்நாடு அரசு வனத்துறை, தேவாலா வனச்சரகம், நெல்லியாளம் நகராட்சி, கூடலூர் நுகர்வோர் மனிதவள சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மையம், ஆல் the children ஆகிய அமைப்புகள் சார்பில் சர்வதேச ஓசோன் தினத்தினை முன்னிட்டு ஓசோன் விழிப்புணர்வு நடைபயணம் மேற்கொள்ளப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு நெல்லியாளம் நகராட்சி ஆணையாளர் பொ முனியப்பன் தலைமை தாங்கினார். ஆல் the children மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் அஜித், ஏகம் ஃபவுண்டேஷன் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ரவீந்திரன், மகாத்மா காந்தி பொது சேவை மைய தலைவர் நௌஷாத், நகராட்சியின் தூய்மைப்பணி மேற்பார்வையாளர் கார்த்திக், நூலகர் அறிவழகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஓசோன் பாதுகாப்பு குறித்து தேவாலா வனச்சரகர் சஞ்சீவி, கூடலூர் நுகர்வோர் மனிதவள சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மைய செயலாளர் சிவசுப்பிரமணியம் ஆகியோர் விளக்கமளித்தனர். தொடர்ந்து நெல்லியாளம் நகராட்சி பெருந்தலைவர் சிவகாமி நடைபயணத்தை கொடியசைத்து துவக்கி வைத்தார். பந்தலூர் புதிய பேருந்து நிலையத்தில் நடைபயணம் துவங்கி பந்தலூர் பசார் வழியாக பந்தலூர் அரசு மேல்நிலைப் பள்ளியை சென்றடைந்தது. இந்த நடைபயணத்தில் நகராட்சி கவுன்சிலர்கள், பந்தலூர் அரசு மேல்நிலைப்பள்ளி, டியூஸ் மேல்நிலைப்பள்ளி, பந்தலூர் புனித ஜேவியர் பெண்கள் உயர்நிலைப் பள்ளியைச் சேர்ந்த நூற்றிற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள், நெல்லியாளம் நகராட்சி பணியாளர்கள், நுகர்வோர் மைய உறுப்பினர்கள், சமூக ஆர்வலர்கள் உட்பட பலர் பங்கேற்றனர். பங்கேற்ற அனைவருக்கும் வனத்துறையின் சார்பில் மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது.
நம்ம பசங்க நல்லா எடுங்க.